குஜராத் அமைச்சரவை கூண்டோடு ராஜினாமா. குஜராத் மாநில முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் தவிர அனைத்து அமைச்சர்களும் ராஜினாமா. காந்தி நகரில் நாளை பதவியேற்கவுள்ள புதிய அமைச்சரவையில் புதியவர்களுக்கு வாய்ப்பு தர பாஜக தேசிய தலைமை முடிவு. எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது அங்கே, எவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்குது, அதெல்லாம் வெளியில் சொல்லாமல் வே சும்மா பொத்தாம் பொதுவாக கூண்டோடு ராஜினாமா. என்ன ரீசன்டாக்க பல கோடி ரூபாய் பணத்தை அமுக்கிட்டானுங்க. அதாவது நாங்கள் வந்து பெரிய கை சுத்தக்காரர்கள், இந்த நாட்டின் முன்னேற்றத்தில் நாங்கள் ரொம்பவும் கவனமாக இருப்போம், நாங்கள் தேச விரோத செ செயல்களில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாற்றிருக்கிறாங்களே. இவர்கள் பண்ணின இந்த வே வேலையை பாருங்கள். வந்திருக்க செய்தி என்ன தெரியுமா? குஜராத் மாநகராட்சி ஒதுக்கப்பட்ட ஒரு ரெண்டு லட்சம் கோடி மாயம். குஜராத் மாநிலத்தில் உள்ள எட்டு மாநகராட்சியில் ஒரு ரெண்டு லட்சம் கோடிக்கும் அதிகமான தொகைக்கு கணக்காய்வு செய்யாதது ஆர்டிஐ மூலம் தெரிய வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதியின்படி அகமதாபாத் மாநகராட்சியின் கணக்குகள் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு வரை மட்டுமே ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. அதற்கு பிறகு எந்த கணக்காய்வும் நடத்தப்படவில்லை. அதேபோல் அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கான கணக்காய்வு அறிக்கைகள் தயாரிக்கப்படவோ மாநகராட்சி சமர்ப்பிக்கப்படவோ இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வளோ பெரிய இமாலய ஒரு ஊழல் நடந்திருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து அதாவது அதானி, அம் அம்பானி, மற்றபடி அமித்ஷா, மோடி இவர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய கமிஷன் ஒழுங்காக போய் சேரலைன்னு நினைக்கிறேன். அந்த வேகத்தில் தான் எல்லாரும் இப்போ ராஜினாமா பண்ண வச்சுருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய இமாலய ஊழல். இது கணக்கு வில வந்து சமர்ப்பிக்கப்படாமலேயே இருந்திருக்குது. இப்போ இந்த இந்த ரெண்டு லட்சம் கோடி வந்து யார் எடுத்துக்கிட்டு போனது, எங்கே போச்சு, இதுக்கு மு முறையான செலவுகள் என்ன? ரெண்டு லட்சம் கோடிங்கிறது சாதாரண கிடையாது. நம்மளுடைய நாடு வறுமையை வறுமையில் உழலக்கூடிய ஒரு நாடு. ஒவ்வொருத்தனும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் ஒரு வேளை இப்போ அதாவது சுகாதாரத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு நாட்டில் ரெண்டு லட்சம் கோடியை வந்து அப்படியே சுவாகா பண்ணியிருக்கிறாங்க. எல்லாரும் பிரித்து எடுத்துருக்குறாங்க. அந்த பணத்துக்கு ஒன்று ஒழு ஒழுங்கான கணக்குகள் வரவில்லை. இப்போ இது வந்து யார் சொ யாரை போய் பிடிக்கிறதுங்க? நாங்கள் தான் தேசபக்தர்கள், தேசத்தை தேச அதாவது தேச விரோத சக்திகளை வந்து நாங்கள் கொண்டு வருவோம், வெளியில் கொண்டு வருவோம்னு சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய இந்த பிஜேபி தான் இன்றைக்கி வந்து இப்படிப்பட்ட ஒரு இமாலய ஊழலில் திளைச்சிருக்குது. இந்த பணம் ரெண்டு லட்சம் கோடி எப்படி வந்ததுன்னு ராகுல் காந்தி முறையான விசாரணை நடத்த கோர்ட்டுக்கு அறிவுறுத்தணும். எதிர்க்கட்சி தலைவருங்கிற பொறுப்பு அவருக்கு இருக்குது. இதை கொண்டு வந்து முக்கியமான ப ஒரு முத்தாவாக கொண்டு வந்தார்னாக்க வெகு ஈஸியாக இந்தியா கூட்டணி வெ ஆட்சியை பிடிக்கும்.